இரானிலிருந்து புதிய வார்த்தைகள் வருகின்றன. இரானின் ஆன்மீக தலைவர் அலி காமைனி, அவர் எப்பயாதும் bulletproof jacket அணிந்துள்ளார். அவர் ஆன்மீக தலைவர் மட்டுமல்ல, நாட்டை ஆளும் அதிகாரியும் கூட. இப்போது பயம் காணப்படுகிறது. எப்போது ஒரு கொலை முயற்சி நடக்கும் என்ற பயத்தில் அவர்கள் உள்ளனர். காரணம், அங்குள்ள 2 சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் அசாசினேட் செய்யப்பட்டனர். அவர்களின் இறுதி சடங்கில் இவர் பங்கேற்கும் போது bulletproof jacket அணிந்து சென்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதை மறைக்க முயற்சிகள் நடந்ததும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. சில இரானியன் பத்திரிகைகளும் சில இன்டர்நேஷனல் மீடியாக்களும் இதை ரிப்போர்ட் செய்துள்ளன. அதாவது அங்குள்ள குமேனி உட்பட ஷியா தலைவர்கள் மற்றும் ஷியா ஆன்மீக குருக்கள் அனைவருக்கும் பயம். எப்போது என்ன நடக்கும் என்று தெரியவில்லை. எப்போது கொலை முயற்சிகள் நடக்கும் என்று தெரியவில்லை. இது ஒரு நாட்டின் நிலைமை. சிந்தித்து பாருங்கள். இரும்பு திரையின் பின்னால் இரும்பு போன்ற சட்டங்களை அமல்படுத்திய அந்த நாட்டின் தலை சிறந்த சுப்ரீம் லீடர் அவர் தனது சொந்த வீட்டில் கூட bulletproof jacket அணிந்துள்ளார். அந்த நிலைக்கு ஈரான் தள்ளப்பட்டுள்ளது. இன்னொரு செய்தி, இரானியன் லீடர்ஸ் மற்றும் அவர்களின் ப்ராக்சிஸ் ஹெஸ்போலா, ஹமாஸ், ஹவுதி போன்றவர்களுக்கு கடுமையான உத்தரவுகள் வழங்கப்பட்டுள்ளன. எந்த காரணத்தை கொண்டும் அமெரிக்கா அண்ட் அசெட்ஸ், அமெரிக்காக்காரர்கள், மிலிட்ரி பர்சனல் அல்லது சிவிலியன்ஸை தாக்கக்கூடாது அல்லது ப்ரொவோக் செய்யக்கூடாது. அவர்கள் பதிலடி கொடுத்தால் அது உங்களை அல்ல, எங்களை தாக்கும். அதன் பிறகு நாங்கள் இருப்போம் இல்லை. எனவே ஈரான் கொடுத்த ஆயுதங்களை கூட நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இது செய்தியாக வெளிவந்துள்ளது. ஈரான் கொடுத்த ஆயுதங்களை நீங்கள் மண்ணில் புதைக்க வேண்டும். அந்த ஆயுதங்களை பயன்படுத்தி அமெரிக்காக்காரர்கள், மிலிட்டரி அல்லது சிவிலியன்ஸை எங்கும் தாக்கக்கூடாது. ஈரானியன் administration இந்த கடும் உத்தரவை வழங்கியுள்ளது. இதன் காரணம் என்ன? உறுதியாக ட்ரம்ப் தான் அதிகாரத்தில் உள்ளார். ஈரான் ட்ரம்பை கொலை செய்ய திட்டமிட்டது. ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட் சார்ஜ் ஷீட் கொண்டு வந்துள்ளது. ஈரான் ட்ரம்ப் தாக்குவார் என்று பயப்படுகிறது. எந்த ஒரு ப்ரொவகேஷனும் கிடைத்தால் போதும், ட்ரம்ப் பதிலடி தருவார். அதன் பிறகு ஈரான் என்ற நாடே இருக்காது. வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரமில் இரானின் ஃபாரின் மினிஸ்டர் நடத்திய இன்டர்வியூவில் கூறியதாவது, நாங்கள் எல்லா வழிகளையும் திறந்து வைக்க தயார். ஈரான் நாட்டின் பொருளாதார நிலை கடுமையாக முன்னேறுகிறது. இப்போது புதிய ரிப்போர்ட் வந்துள்ளது. ஒரு நாளைக்கு வெறும் 2 மணி நேரம் மட்டுமே மின்சாரம் உள்ளது. மீதமுள்ள நேரம் முழுவதும் பவர் கட். எண்ணெய் மற்றும் கேஸ் உற்பத்தி செய்யும் நாட்டில் இந்த நிலை. காரணம், இவற்றை மெயின்டைன் செய்யும் எக்யூப்மெண்ட்டை ரிப்பேர் செய்ய அவர்களுக்கு தெரியவில்லை. அமெரிக்கான் சாங்ஷன்ஸ் காரணமாக பைப்லைன் பராமரிப்பு தெரியவில்லை. உலகின் மிகப்பெரிய டெக்னாலஜி உள்ள நாடு, ஆனால் நாட்டின் நிலைமை சீர்கெட்டுள்ளது. அவர்கள் இந்த வழியில் முன்னேற முடியாது. முதலில் வெப்பன்ஸ் எல்லாம் போய்விட்டன.
இப்படி சென்றால் அடுத்த மாதம் மிலிட்டரிக்கு சம்பளம் தர அவர்களுக்கு பணம் இல்லை. இந்த நிலைக்கு வந்துள்ளனர். பலர் மிலிட்டரியை விட்டு ரிசைன் செய்து வருகின்றனர். இதை இரானியன் பத்திரிகைகள் ரிப்போர்ட் செய்கின்றன. பலர் ரிசைன் செய்து வருகின்றனர். காரணம், மிலிட்டரிக்கு எந்த அர்த்தமும் இல்லை. இரானியன் ரிப்பப்ளிகன் கார்ட்ஸ் எதற்காக போராடுகிறார்கள் என்ற கேள்விக்கு பதில் இல்லை. இதற்கிடையில் ஈரானிய பிரசிடென்ட் ரஷ்யாவில் பூட்டினை சந்திக்க சென்றார். பூட்டின் என்ன ஆஃபர் செய்தார்? அமெரிக்கால் யார் அதிகாரத்தில் இருந்தாலும் ட்ரம்பை ப்ரொவோக் செய்து ஈரானுக்கு உதவுவார்களா? இந்த நிகழ்வுகள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. பூட்டின் கொடுப்பது வாக்குறுதிகள் மட்டுமே. காரணம், பூட்டின் தனது உயிரை பிழைக்க போராடுகிறார். யுக்ரைன் போரில் சிக்கியுள்ளார். இரானிய ரசிகர்கள் மற்றும் ஈரானை கவனித்து வருவோருக்கு இது ஒரு செய்தி. ஈரானுக்கு இந்தியாவில் விசா ஆன் அரைவல் உள்ளது. குறிப்பாக விசா எடுக்க தேவையில்லை. நீங்கள் சென்று பாருங்கள், அல்லது அவர்களுக்கு உதவ முடிந்தவர்கள் உதவுங்கள். கட்டார் போன்ற நாடுகள் ஏன் ஈரானுக்கு உதவவில்லை? காரணம், கட்டார் உதவினால் அமெரிக்கா அவர்களை தூரத் தள்ளிவிடும். அரப் நாடுகள் ஏன் உதவவில்லை? அவர்கள் உதவ மாட்டார்கள், அமெரிக்கா பயத்தால். அமெரிக்கா அந்த ரீஜனில் பவர்ஃபுல்லாக உள்ளது. அவர்கள் சொல்வதை கேட்க வேண்டியதுதான். இதனால் தான் ஈரான் பயப்படுகிறது. அவர்களுக்கு ஆதரவு யாரும் இல்லை. ஈரான் முழுவதுமாக அந்த ரீஜனில் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது. மீண்டும் சாங்ஷன்ஸ் வரும். காரணம், ட்ரம்பை கொலை செய்ய முயற்சித்தனர். அவர் இப்போது அமெரிக்காவின் பிரசிடென்ட். ஈரான் எப்படி முன்னேறும் என்பதை கவனிக்கலாம். தற்போது எல்லா வகையிலும் ஈரான் சரணடைந்துள்ளது. சிந்தியுங்கள். bulletproof jacket அணிந்த குமேனி அரசாங்கம் கூறுகிறது, அமெரிக்கா தாக்கினாலும் நாங்கள் பதிலடி தரமாட்டோம், வெப்பன்ஸ் இன்ஸ்பெக்டர்ஸை அனுமதிக்கிறோம். அமெரிக்கா இதை நம்பவில்லை. காரணம், 2017 மற்றும் 18இல் இவர்கள் இதேபோல் நடந்து பின்வாங்கினர். அதனால்தான் அமெரிக்கா மற்றும் பிற நாடுகள் இவர்களை நம்பவில்லை. எதுவாகினும் காத்திருக்கிறோம். ஈரான் மீது அமெரிக்கான் ஆக்ஷன் அல்லது இஸ்ரேல் எப்படி பதிலடி தரும் என்பதை பார்க்கலாம்.